வணக்கம், Subamasthu. வயதில் மூத்தவங்களோட காலில் விழுந்து வணங்குறதுக்கான உண்மையான காரணம் என்ன தெரியுமா? உலகத்தில் மிகவும் தொன்மையான தனித்துவம் வாய்ந்த கலாச்சாரங்களில் ஒன்று தான் இந்தியர்களோட கலாச்சாரம். நம்மளோட பழக்க வழக்கங்களில் பல மற்றவங்களுக்கு வித்தியாசமானதாக தெரியலாம். அப்படி நம்மளோட பழக்க வழக்கங்களில் மற்றவங்களுக்கு வித்தியாசமாக தெரியக்கூடிய ஒரு முக்கியமான பழக்கம் பெரியவங்களோட காலை தொட்டு ஆசீர்வாதம் வாங்குறது தான். இந்திய கலாச்சாரத்தின்படி வயதில் பெரியவங்களோட காலை தொட்டு ஆசீர்வாதம் வாங்குறது அப்படிங்கிறது அவங்க மேலே இருக்கக்கூடிய மரியாதையின் வெளிப்பாடாக கருதப்படுது. ஆனால் இது மேலே மாற்று கருத்துக்களும் விமர்சனங்களும் இல்லாமல் இல்லை. காலை தொட்டு கும்பிட்றது சுகாதாரமற்றதுன்னும் பெரியவங்க மேலே இருக்கக்கூடிய மரியாதையை வெளிப்படுத்த வேற வழிகள் இருக்குன்னும் கூறப்படுது. ஆனால் இந்த நடைமுறைக்கு பின்னால் பல காரணங்கள் இருக்குது. இந்த பதிவில் இதோட அர்த்தம் என்ன, அதனோட பலன்கள் என்னங்கிறத இப்போ பார்க்கலாம். உடலோட அடித்தளம். நம்ம உடலோட அடித்தளம் அப்படின்னா அது நம்மளோட கால்கள் தான். ஒருவர் நிற்கும் போது அவங்களோட முழு எடையையும் அவங்க கால் தான் தாங்குது. பறவைகள் மற்றும் பாலூட்டிகளை போல அல்லாமல் மனிதர்கள் மட்டும்தான் ரெண்டு கால்களால் நடக்கும் வரத்தை பெற்று இருக்காங்க. நம்ம குனிந்து வயதில் பெரியவங்க கிட்ட காலை தொடும்போது நம்மளோட ஈகோ அடங்குது. அவங்களோட வயது, ஞானம், அனுபவம் இதெல்லாம் நம்ம மதிக்கிறோம். நம்மளோட பணிவால் அவங்க மகிழ்ந்து நம்மளை ஆசீர்வதிக்கிறாங்க. கால்களை தொடுறது வழக்கமாக ஆன்மீக எஜமானர்கள், ஆசிரியர்கள், பெற்றோர், மூத்த சகோதரருங்க மற்றும் மூத்த குடிமக்கள் போன்றோரோட காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குவோம். வழக்கமாக இந்த மக்கள் நிறைய நல்லொழுக்கங்களையும் அறிவையும் அனுபவத்தையும் பெற்றவர்களாக இருப்பாங்க. அவங்களோட பக்குவம் அவங்களுக்கு வாழ்க்கையோட உண்மைகளையும் வாழ்க்கை மீதான நல்ல பார்வைகளையும் வழங்கும். அவங்க கிட்ட இருந்து வெளிப்படக்கூடிய எண்ணங்கள், அதிர்வுகள் மற்றும் சொற்கள் அவங்களோட ஆசீர்வாதங்களை நாடுறவங்களுக்கு பெரிதும் பயனளிக்கும் வகையில் மிகவும் சக்தி வாய்ந்ததாக இருக்கும். பெரியவங்களோட கால்களை தொடுறதுக்கு ஒரு குறிப்பிட்ட வழி இருக்குது. அவங்களோட கால்களை தொடும் நபர் பின்னால் குனிஞ்சி கைகளை முன்னோக்கி நீட்டிக்கிட்டு அவங்களுக்கு முன்னால் குனியணும். வழக்கமாக தங்களோட கால்களை தொடுறதுக்கு கைகள் நீட்டப்படும் போது வலது கை அவங்களோட வலது பாதத்தை தொடும் விதத்திலையும் இடது கை அவங்களோட இடது பாதத்தை தொடும் வகையிலும் கைகளை கடக்க அறிவுறுத்தப்படுது. மற்றொரு விதியின் மூலம் இடது கை அவங்களோட வலது பாதத்தை தொடணும், வலது கை அவங்களோட இடது பாதத்தை தொடணும்னு சொல்லுது. கைகள் கால்களை தொடும்போது ஆசீர்வாதங்களை தேடுறவங்களுக்கும் அவங்கள ஆசீர்வதிப்பவங்களுக்கும் இடையில ஒரு மூடிய சுற்று நிறுவப்படுது. இந்த விளைவாகத்தான் அவங்களோட கால்கள்ல இருந்து மற்ற நபருக்கு நிறைய நல்ல விருப்பத்தை மாற்றி ஆற்றலை குணப்படுத்தும் அதிக நேர்மறையான ஆற்றல் இருக்கு. கால்களை தொட்ட நபர் வழக்கமாக தனது கைகளை நீட்டி ஆசீர்வாதத்தின் சைகையா அவங்களோட தலையை தொடுவாங்க.
இது ஆசீர்வாதம் மற்றும் ஆற்றலின் சுற்றை உருவாக்குது. காலை தொடுறதுனால கிடைக்கக்கூடிய நன்மைகள் உங்கள் நல் வாழ்வை தேடும் பெரியவர்களும் அவங்களோட அணுகுமுறையிலும் நடத்தையிலும் உன்னதமானவர்களும் மட்டுமே இப்படி தொடப்படணும் அப்படிங்கிறது உண்மைதான். பொதுவாக ஒருத்தரோட மூதாதையர்கள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள், மூத்த சகோதரர்கள் மற்றும் உன்னத மக்கள் தங்களோட கால்களை தொடுறவங்களோட நலனை உண்மையாக நாடுவாங்க. அதனால தான் இந்த செயல் உங்களுக்கு பல நன்மைகளை வழங்கும். உளவியல் ரீதியாக பார்க்கும்போது இந்த ஆசீர்வாதம் வாங்கும் செயல் உங்கள் வாழ்க்கையை நல்ல வழியில் செலுத்த உதவும். இந்திய பாரம்பரியம் பெரியவங்களோட கால்களை தொடுறது மூலம் மக்கள் வலிமை, புத்தி, அறிவு மற்றும் புகழ் இதனால் ஆசீர்வதிக்கப்படுறாங்க அப்படின்னு இந்து பாரம்பரியம் கூறுது. இந்த செயலோட அடிப்படை குறியீடு என்னன்னா, மூதாதையர்கள் உங்களை விட நீண்ட காலம் இந்த பூமியில நடந்து வந்து அதிக அளவு ஞானத்தை குவிச்சிருக்காங்க. அவங்களோட வாழ்க்கை அனுபவத்தை அவங்க கால்களை தொடுறது மூலமாக நாம் பெறலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை அழுத்துங்க. அப்போ தான் எங்களோட நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். நன்றி, வணக்கம், Subamasthu.